அனைவருக்கும் வணக்கம். என் கையில் இருக்கிறத பார்க்குறீங்களா? இது என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பலருக்கு இது ஒரு மலர் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும், பூ அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு இது மல்லிப்பூன்னு தெரிஞ்சிருக்கும். இன்னும் சில பேருக்கு இந்த பூவோட பேர் கூட தெரிஞ்சிருக்கும். இந்த காம்புகள்லாம் நீளமாக இருக்கிறத பார்த்தா, நீளம் வண்ணம் இல்லை நீளம், அதாவது நீட்டமாக இருக்கிறத பார்த்தா இது மரமல்லி அப்படின்றதும் தெரிஞ்சிருக்கும். மரமல்லி அப்படின்ற ஒரு மலர் தான். ஆனால் அற்புதமான ஒரு பூங்க இது. நறுமணம் வந்து அவ்வளவு அருமையாக வருது. உண்மையாகவே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். இதோடைய சில பயன்கள், இது இதோட வரலாறு, அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சதை, நான் படித்ததை சொல்கிறேன், என்னோடய அனுபவத்துலேருந்து சொல்கிறேன். ரொம்ப சிறப்பான ஒரு மலர். என் கையில் வச்சிட்டு இருக்கும்போது அவ்வளோ நறுமணமாக இருக்குது. அந்த மனதை மயக்கிற ஒரு நறுமணம் தான். உண்மையாகவே ஒரு மன அமைதியை கொடுக்குற ஒரு நறுமணமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதோட நிறமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு தும்பை பூ போன்ற வெண்மை, அதாவது மல்லி வெண்மை அவ்வளவு அற்புதமாக. இந்த மல்லியோட குடும்பம் தான் இந்த மரமல்லியும். இதற்கு பழைய சங்க காலத்தில் பெயர் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சங்கத்தில் இந்த மலருக்கு பெயர் வந்து மௌவல் மலர், மௌவல் மரம். இதோட மரம் வந்து பேர் ம மௌவல் மரம். என்னடா மௌவல் அப்படின்னா நீங்கள் கேள்விப்பட்டதாக கூட இருக்கலாம். ஆமாம், பாட்டில் இருக்கும் பாருங்க, சிவாஜி படத்தில் பூம்பாவாய் மௌவல் மௌவல் வரும் இல்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பாட்டு. அந்த மௌவல் தான் நம்ம கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் பயன்படுத்தியிருப்பார் இந்த மௌவல் அப்படிங்கிறத. அதே போல் நம்முடைய சங்க இலக்கியத்தில் குறிப்பிடுகின்ற நூறு வகையான மலர்கள், அதில் இந்த மௌவல் மரமும் ஒன்று, மௌவல் பூவும் ஒன்று, மௌவல் மலரும் உண்டு. இதோடைய இன்னொரு குணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலரை தலை தலைவன் தலைவி இந்த சூழலில் பயன்படுத்துறது யாருன்னா தலைவி. குறிப்பாக காதலன் காதலி, அப்புறம் கணவன் மனைவி இப்படிங்கிறது தான் தலைவன் தலைவின்னு சொல்லுவாங்க. இதில் தலைவி தலைவியோட கணவன் வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக வெளியூர் வெளிநாடுகள்லாம் சென்றிருந்தால் அவரை வந்து பிரிஞ்ச ஒரு நிலை இருக்கும் மனைவிக்கு, அப்படி தானே? அப்போ அந்த மாதிரி நேரங்களில் அவங்க தன் தலையில் இந்த மரமல்லி பூவை எடுத்து தொடுத்து கூந்தலில் முடிஞ்சுப்பாங்களாம், பின்னிப்பாங்க. ஏன்னா அந்த மலர் அவ்வளவு நறுமணம் கொடுக்கும், மன அமைதியும் கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இந்த மலரும் எளிதில் வாடிடும், சீக்கிரத்தில் வாடி போகும் தன்மை இதுக்கு உண்டு. அதனாலையும் இந்த மலரை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. என்னென்னா அவங்களுடைய நிலையை அது எடுத்து காட்டுதான். என்னது, தலைவனை பிரிஞ்சு இருக்கிறதுனால அவங்களுடைய மனது வாடி இருக்கு. அவங்களுடைய அதிலே போல் மனசு வாடிச்சுன்னா உடம்பும் வாடிடும். அப்போது அந்த வாட்டத்தை தெரியப்படுத்துறது போலவே இந்த மலரும் சீக்கிரத்தில் வாடி போகுது. உண்மையாகவே என் கையில் இருக்கிறது நீங்கள் பார்க்கும்போது பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்குது, நேரில் கண்ணால் பார்க்கும்போது தான் தெரியுது. அது கொண்டு வந்து வச்சு இப்போ நான் காலையில் கொண்டு வந்தேன், பறித்து கூட இல்லை, கீழே விழுந்ததுலேருந்து அவ்வளோ நல்லா இருந்தது. எடுத்துகிட்டு வந்து கொஞ்ச நேரத்தை பார்த்தீங்கன்னா நேரம் ஆக ஆக வாடி போகுது. அது அப்போ எளிதில் வாடி போகுது. அந்த தன்மை தலைவிக்கு இருக்குது. அப்போ பிரிதலின் காரணமாக அது வாடி போகுது. மலரை விட்டு, அதாவது மரத்தை விட்டு பிரிஞ்சதுனால, கிளையை விட்டு பிரிஞ்சதுனால அது எவ்வளோ சீக்கிரத்தில் வாடி போகுது. அது போல் தலைவி தலைவனை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுனால வாடி போகிறாங்க அப்படின்றத வலியுறுத்துறதுக்காகவே இந்த மலரை அவங்க அந்த குறிப்பிட்ட காலத்தில், தலைவனை பிரிஞ்சு இருக்கிற காலத்தில் தலையில் சூடுவாங்களாம். பாருங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க நம்ம முன்னோர்கள். அப்படி ஒன்று. இன்னொன்று, இந்த இதோட பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ பயன்கள் நல்லா இருக்குது. என்ன அப்படின்னா, இதோட இந்த நறுமணத்திற்காகவே இதை வந்து நறுமண பொருள்களை பயன்படுத்தியிருக்காங்க. பழைய காலத்துலேயும் சரி இப்போவும் பயன்படுத்துகிறாங்க. இதோடைய அந்த சாறு எடுத்து எசென்ஷியல் ஆயில் தயாரிக்கிறாங்க. ரொம்ப தூய்மையான அந்த எண்ணெயாக பயன்படுத்துகிறாங்க. நறுமண பொருள் அதை பயன்படுத்துகிறாங்க. அதே போல் வலி நிவாரணிக்கு ரொம்ப சிறப்பான ஒரு மருந்தாகவும் இந்த மலர் இருக்குது. இதோடைய அந்த எண்ணெயை எடுத்து வலி நிவாரணிக்கு பயன்படுத்துகிறாங்க. அடுத்ததாக இந்த மா மௌவல் மரத்தோட இலைகள் எதற்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சளி தொந்தரவு, காய்ச்சல், குளிர் காய்ச்சல் இந்த மாதிரியான பிணிகள், அதாவது இந்த ப பனிக்காலத்தில் வரக்கூடிய இந்த மாதிரியான சில குறைபாடுகளுக்கு இது மிக சிறந்த மருந்தாக பயன்படுதாம். எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, இஞ்சி, சீரகம், மிளகு இது கூட சேர்த்து இந்த மௌவல் மரத்தோட, அதாவது மரமல்லி மரத்தோட இலைகளை கொஞ்சம் வச்சு இடித்து சாறு எடுத்து அதை ஒரு குடிநீராக, அதாவது கஷாயமாக காய்ச்சி குடிக்கலாம். குடித்தா இந்த இது தீரும், சளி தீரும், காய்ச்சல் தீரும், குளிர் காய்ச்சலும் தீருமா. அவ்வளோ அற்புதமான ஒரு மருத்துவ குணம் உள்ளது தான் இந்த மௌவல் மரத்தோட இலைகள். இப்போ ஒரு அற்புதமான இந்த மௌவல் மரத்தை நம்ம வீடுகளில் வளர்க்கலாம். ஏதேதோ வெளிநாட்டு மரங்கள்லாம் வளர்க்கிறத விட வாசனையே இல்லாத நிறைய மரங்கள் செடிகள்லாம் வளர்க்குறாங்க நிறைய பேர். அது வண்ணமயமாக இருக்கும், ஆனால் வந்து அதில் நறுமணம் இருக்காது. அதனாலேயே தேனீக்களும் வராது, பட்டாம்பூச்சி வராது, தும்பி வராது, எதுவும் வராது, எறும்பு கூட வராது. அதில் ஊர்ந்து கடந்து போகுமே தவிர அதை வராது. ஆனால் இந்த மலரில் வந்து அவ்வளோ எறும்புகள் இருந்து சின்ன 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 எறும்புகளாக அந்த தேனை குடிச்சிட்டு இருந்து காலையில் பார்த்தேன். இப்போ இல்லை, எல்லாம் குடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு இது வந்து மகரந்த சேர்க்கைக்கு அவ்வளோ பயன்பாட்டு உள்ள ஒரு மரமாக மலராக இந்த இது இருக்குது. இந்த மரம் மௌவல் மரம், அதாவது மரமல்லி மரம். அதனால் இதை வீடுகள்லையும் வைக்கலாம். அதனால தான் இதை வந்து தோட்டத்தில், பூங்காக்களில் இதெல்லாம் வைக்கிறாங்க. அதே போல் இன்னொரு இது தெரியும், சில நேரங்கள் இருட்டில் போகும்போது மல்லிப்பூ வாசனை வருது அப்படின்னு சொல்லி அங்கே ஒருவேளை மோகினி இருக்கோ அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல. இந்த மோகினி, இந்த இருட்டு, இந்த வாஸ் மல்லிப்பூ வாசனை, இதுக்கெல்லாம் காரணம் கூட இந்த மரமல்லி தான்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா உண்மையாகவே இது இரவில் தான் மலர் தான். அப்போ இரவில் மலர்ந்து காலையில் உதிர்ந்துடுது. அப்போ இரவு முழுக்க மலர தொடங்கி அது நல்லா அப்போ காற்று வீசும்போது பாருங்கள் எவ்வளோ நறுமணம் வீசும்னு. இப்போ சாதாரண மல்லி செடியில் இருக்கிற, ரோஜா செடியில் இருக்கிற நறுமணமே வந்து அவ்வளோ வீசும் அப்படின்னும் போது, இது ஒரு மரமாகவே இருந்தால் எவ்வ எவ்வளவு பூக்கள் இருக்கும். அவ்வளோ பூக்களில் காற்றடிச்சு அந்த வாசனை வீசும் பொழுது அப்போ அந்த இடமே எப்படி இருக்கும். அப்போ அது மல்லிப்பூ வாசனை வர்றதுனாலையும், இது வித்தியாசமான மல்லியா வாசனை வர்றதுனாலையும் அப்போ மோகினிக்கு நடமாடுது, மோகினி வருதுன்னு கூட நினச்சி பயந்தது உண்டு அப்படின்றத இந்த மரமல்லி, அதாவது மௌவல் மலரை வச்சு சொல்ல முடியுது. எனக்கும் தெரிஞ்சு உண்மையாக அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா மோகினிகள்லாம் எங்கே இருக்குது? மோகினி, பேய், பிசாசு, இதெல்லாம் கடவுள் எல்லாமே எங்கே இருக்குது? நம்மளுடைய மனசில் தானே இருக்குது, வெளியே எங்கேயும் இல்லைல்ல. அதனால தான் சொல்கிறோம். அப்போ நாம் பயந்துகிட்டு இருந்தோம் இருளை கண்டு. அதனால் இந்த மலரில் இவ்வளவு அற்புதமான பலன்கள்லாம் இருக்குது. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த மலரோட செடியை கேட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் நடலாம், வள வளர்க்கலாம். இடம் இருந்தால் நல்லா மா மாமரம் போல் வளருங்க, பெருசாக வளருது. நான் பார்த்தேன், ஒரு பூங்காவில் தான் பார்த்தேன் இதை. அவ்வளோ அற்புதமாக இந்த மலர். இதை பற்றி இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நானும். பாருங்கள், இவ்வளோ நாள் நான் இதை இப்போ கடந்து போயிருக்கிறோம், வந்திருக்கிறோம், இந்த பூவை பார்த்துருக்கோம், இந்த மரத்தை பார்த்துருப்போம், அப்படி கடந்து போயிருக்கோம், அந்த செ மா பூக்களை மிதிச்சுட்டே கூட போயிருப்போம் நம்ம. நான் அதில் இன்றைக்கி நான் இதை பார்த்து இது என்ன மலராக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்பும் பொழுது முழுக்க பார்த்தா தெரியுது, கூகுள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் இதோடைய அனுபவத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வாசனை நுகர்ந்து பார்த்தேன், அவ்வளோ அருமையாக வாசனை வருது. அது வீட்டில் இருக்கவங்களும் பிடிச்சி போகுது. அந்தளவுக்கு ரொம்ப ந நறுமணமான ஒரு மலர். பல இதுக்கு பயன்படுத்தலாம். இன்னொன்று, சரும பாதுகாப்பு கூட இந்த மலர் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன குறிப்பாக இந்த மலர்களை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து அல்லது எடுத்துக்கிட்டு வந்து சுத்தப்படுத்திட்டு இதை இடிச்சிட்டு அந்த சதை சாறுகளோட சிறிது விளக்கெண்ணெய், அதாவது நம்ம ஆமணக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, விளக்கெண்ணெய்ன்னு சொல்கிறோம், ஆமணக்கெண்ணெய் இங்கிலீஷில் சொன்னால் கேஸ்டர் ஆயில். அந்த கேஸ்டர் ஆயிலை எடுத்து இது அந்த இதோட இந்த சதை கூட சா சாறு கூட கலந்துட்டு குழைச்சிட்டு இதை முகத்தில் பூசி வந்தால் அதாவது தோல் சுருக்கம் கூட நீங்கி அந்த இளமை தோற்றமாகவும் மிருதுவாக மென்மையாக மாறும் தோல் அப்படின்றாங்க. தோலில் இருக்கிற தோல் நோய்க்கான தொற்றுகள், கிருமிகள், பாக்டீரியாக்கள்னால இருக்கிற தொற்றுகள் கூட போகும், சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயன்படுத்துகிறவங்க சொல்லி வச்சுருக்கிறாங்க. பயன்படுத்தி தான் பார்ப்போமே. ஏன்னா அவ்வளவு நல்ல மலராக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நஞ்சு இதில் இருக்கிறதா தெரியல. ஏன்னா எறும்புகள், தேனீக்கள்லாம் வந்து இதை குடிக்குது, சாப்பிடுது, இது இதை வந்து நுகர்ந்து பார்க்குது, இதில் உறவாடுது அப்படின்னும் போது அது அதை சாப்பிட்டு உயிர் வாழுதுன்னும் போது அதில் நஞ்சு இருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ நமக்கும் அது அந்த நஞ்சாக இருக்காது, நன்மை தான் தரும் அப்படின்றதுனால தைரியமாக இதை பயன்படுத்தலாம். நான் உண்மையாகவே இதை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கிட்ட வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வாசனை அவ்வளோ அருமையாக வருது. உண்மையாகவே என் மனசு நல்ல ஒரு இதமாக மன அமைதியை கொடுக்குற ஒரு நறுமணமாகவே இருக்குது. உண்மையாங்க, நான் மிகைப்படுத்தி சொல்ல, உண்மையாகவே. ஏன்னா எல்லா நறுமணங்களுக்கும் மனதை அமைதிப்படுத்துகிற ஒரு குணம் இருக்குது. இதுதான் வந்து ஆங்கிலத்தில் அரோமா தெரப்பி அப்படின்னு கூட சொல்லி கொடுக்குறாங்க. இது நம்ம காலங்காலமே நம்ம மக்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. குறிப்பாக பெண்கள் தலையில் நறுமணம் மிகுந்த தேன் உள்ள பூக்கள் சொல்லுவாங்க. தேனி தேனி வருது அப்படின்னா தேன் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த மலர்கள் தான் நறுமணம் வீசும். அந்த நறுமண மலர்களை சூடுவது கூட ஒரு மன அமைதியை அவங்களுக்கும் தரும், அவங்களை சார்ந்த சூழலில் இருக்கிறவங்களுக்கும். குடும்பத்தில் மலர் சூடி இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்திலையும் ஒரு எந்த கோபதாபங்கள் இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு மன அமைதியை கொடுக்கக்கூடியது இந்த நறுமணமாக இருக்குது. உண்மையாகவே அதுக்கு அந்த குணம் இருக்கின்றதுனால மலர்களை சூடும் வழக்கம் நம்முடைய பெண்களுக்கு மிக நீண்ட காலமாக பாரம்பரியம் பாரம்பரியமாக தலைமுறை தலைமுறையாக இருந்திருக்கிறதுக்கு வரலாற்று பதிவுகள் நிறைய இருக்குது. இதை தான் நான் எடுத்து இங்கே சொல்கிறேன். மேலும் அடுத்த ஒரு நேரலையில் பார்ப்போம். இதான் என்னுடைய முதல் நேரலை அப்படின்னு நான் கருதுகிறேன், உண்மையும் கூட. அதனால் இந்த ஒரு நறுமணமான அற்புதமான ஒரு மரம் மல்லி, அதாவது மௌவல், இது இது சொல்லும்போது ரொம்ப அழகாக இனிமையாகவும் இருக்குது பாருங்கள். இனிமையான ஒரு சொல் மௌவல் மலர், மௌவல் பூ அப்படின்னா மௌவல் மரம், அவ்வளோ அரு அருமையாக இருக்குது. இதை சொல்லி பழகுவோம்.
அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு வழக்கம் போல் மற்ற வீடியோக்கள் போல் பிடிச்சிருக்கும். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம இதில் போடலாம். உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இதில் உங்களுக்கு தெரிந்த தகவல் எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு முறை இந்த பூவை பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். ஏன் என்னோடய வாய்ப்புக்கு இதை நான் கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். ஞாபகமாக நினைவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் கடைசி மாதத்தில் இருக்கிறோம். அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் இன்றைக்கி இருக்கிறோம். இன்றைக்கு நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உங்கள் தாராள மனதுடன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாமளும் நிறைய வீடியோக்களை, அற்புதமான வீடியோக்களை போடலாம். நீங்களும் கூட நிறைய வாய்ப்பு இருந்தால் உங்களுடைய கைபேசி மூலமாக பதிவு பண்ணி அரிய தகவல்களை மக்களுக்கு கொடுங்க. அடுத்தது இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். அதே போல் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும், உங்களுடைய உறவுகள், நட்புகள், உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் சீரும் சிறப்புமான மேன்மை மிகுந்த வளம், நலம், உயர்வு, மகிழ்வு நிறைந்த ஒரு ஆண்டாக மாறட்டும். அதாவது நலம், வளம், மகிழ்வு நிறைந்த ஒரு ஆண்டாக உங்கள் எல்லோருக்கும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையட்டும். நாமளும் அமைச்சுக்கணும். தானாக எதுவும் அமையாது. ஒருவேளை அமையலாம், இல்லாவிட்டாலும் விடக்கூடாது. நாம் அதை அமைச்சுக்கணும். நம்மளுடைய அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி சூழலையும் உணர்ந்து நாம் பயன்படுத்திக்கணும். அப்படி மேன்மை அடையணுன்றதை இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொண்டு இந்த நேரலையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.